என்னன்னா இந்த வாரத்துக்கான மீம்ஸ்லாம் வந்துருச்சா?
தரமா செஞ்சு வச்சிருக்காங்க.
என்ன எடுத்து என்ன பிரயோஜனம்? 100 பேர் பாத்துருக்காங்கண்ணே. எவ்வளவு கஷ்டப்பட்டு மூச்சை போட்டு பண்ணிருக்கோம் நம்ம.
போதாதா? 100 பேர்
அதுல 14 பேர் தானே லைக் போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நமக்கு வேண்டாத விதம் 100 பேர் நினைக்கிறேன். என்ன நினைக்கிறீங்க?
இருக்கலாம்.
சரி, என்ன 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 மாற்று?
முதல்வருக்கு வேண்டாதவங்களே ஊர்பட்ட பேர் சுத்தும் போது நம்ம ரெண்டு பேருக்கு வேண்டாதவங்க இருக்கதான் செய்வாங்க.
கரெக்டா சொன்னீங்க. என்ன கதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
இந்த ஒயின் ஷாப்ல நின்னு பிரபா ஒயின் ஷாப் போனாங்களா, அது அது இந்த நிலம் உன்னோடதா அப்பா எடுத்துக்கிட்டேன்டா.
ஆமா, அந்த நிலம் உன்னோடதா?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆமா, நம்ம square A square exactly.
G square is equal to A square.
அதான் ஊர்ல இருக்க பாதி நிலம் அப்பாவோட நிலமா தான் இருக்கு. அது அப்பாவோட நிலமா இல்லாட்டியும் இருக்க நிலத்தை தன்னோட அப்பாவோட நிலமா மாத்துறதுக்கு ஒரு
அப்படி கிடையாது. ஜி ஸ்கொயர் ஒரு பக்கம், கே என்ன இருக்குது, ட்ரூ வேல்யூ ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்கு.
ஓகே ஓகே
அவங்க வந்து இவங்க வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ட்ரூ வேல்யூ ஹோம் வந்து அமெரிக்கா வரையும் இருக்கு.
ம் நல்ல டெக்னாலஜி டெவலப் ஆச்சு. பையன் புடிச்சிட்டா பாத்தீங்களா கரெக்டா. அடுத்து
I don't care.
சிக்கிட்டான் சிக்கிட்டான் போல இருக்கு பையன் சிக்கிட்டான். ரொம்ப நேரம் நிக்கிறாங்க.
உலகத்துல எவன் செத்தானே எவன் வாழ்ந்தான்னு வாரிசு அரசியல் பண்றது மட்டும் இவங்க பழக்கம் இல்ல. வாரிசு வாரிசாவே அந்த என்ன பண்ணாங்க, வார்த்தையை கூட மாத்த மாட்டாங்க. I don't care. கலைஞர் எப்போ வந்து அந்த பிரச்சனை.
தமிழர்கள் சாகும் போதே அவங்க அப்பாவும் I don't care அப்படின்னு படுத்துட்டாரு.
ஆமா, கரெக்ட்.
முதுகுக்கு ஏசி வச்சுட்டு ரெண்டு பொண்டாட்டிங்க தலைமாட்டாண்ட வச்சுட்டு I don't care அப்படின்னு படுத்துட்டாரு.
ஐயோ எனக்கு எதுக்கு அந்த கணக்கெல்லாம். அதே மாதிரி நம்ம சொடல என்ன சொல்றோம் அப்படின்னா, எவன் என்ன வேணாலும் பண்ணு, I don't care, நான் ஊட்டியை சுத்தி பார்க்க போறேன், இங்க அதை திறந்து வைக்க போறேன், இங்க ஆய்வு நடத்த போறேன்னு சொல்லி தலைவர் சுற்றுப்பயணம் தான்.
நாளைக்கு மலர் கண்காட்சி திறந்துட்டு தான் வருவாரு.
மது போதையில் நோயாளிகளுக்கு சிகிச்சை.
நான் சொன்னேனே இப்போ இந்த மேட்ரு இதுதான்.
ஓ, இத ஓகே, இதுதான் அது. சாயங்காலம் நைட் ஆனா குடிச்சிட்டு எங்கன்னா போய் கீழே கீழே விழுந்துட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆல்கஹால் குடிச்சிருக்காப்ல, சோ ட்ரீட்மெண்ட் எல்லாம் பார்க்க முடியாது, ஓரமா கெட அப்படின்றாங்கல்ல.
ஆமா, அது ஆல்கஹால் கண்டென்ட் உடம்புல இருந்து போற வரைக்கும் அவங்க படுத்த படிக்கிறதா இருக்கணும்.
ஏன்னா மெடிசன்ஸ் வந்து நம்மளோட பாடி வந்து அக்செப்ட் பண்ணிக்காது, கரெக்டுங்களா?
ஆமா, அக்செப்ட் பண்ணிக்காது.
இது வந்து குடிச்சிட்டு போற பேஷண்ட்டுக்கு. ஆனா டாக்டரே குடிச்சிட்டு வந்தாருன்னா என்ன பண்றது?
ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், குடிச்சிட்டு ட்ரீட்மெண்ட் நம்ம
பார்க்கலாம் கூடாது, ஓ பண்ணக்கூடாதா?
பண்ணிக்க கூடாது, பார்க்கலாம்.
ஓகே பார்க்கலாம். நீ வந்து இந்த ஊசிக்கு வேற எந்த ஊசி ரச ஊசியை குத்தி விட்டாலும் நான் என்ன பண்றது?
குடிச்சிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். அதெல்லாம் போதையில கூட தெளிவா செய்வாங்க நம்ம ஆளுங்க. சரக்கப்படி வீரன்
ஹாஸ்பிட்டலும் அவங்களோடது, ஓட்டுற சரக்கும் அவங்களோடது, எப்படி பார்த்தா அவங்களுக்கு லாபம் தான்.
நல்லா கரெக்டா தான் பண்ணுவாங்க அதெல்லாம்.
அன்று தலைவனை பாருங்க, மதுரையிலிருந்து பிரச்சாரத்தை முடித்துவிட்டு பயணிகள் விமானத்தில் சென்னை திரும்புகிறேன். இந்த ஹேஷ்டாக் போட்டது நம்பாளு பெரியவர்.
அவர் செத்தே ரொம்ப நாள் ஆகுதேம்மா.
இருந்தாலுமே வந்து அதுக்கு இப்போ ஒண்ணு போட்டிருக்காங்க பாருங்க, நம்ம வடிவேல் மாதிரி உட்காந்துக்கின்னு அந்த டைலாக் ஞாபகம் இருக்கா?
ஏமா உக்கார ஆமா,
அதான் சார் பேர் என்ன? எருமை. இவ்வளவு அழகா இருக்க எருமை தான் பேர் வச்சிருக்காரு. அதே மாதிரிதான் தலைவன் உட்கார்ந்துருக்க தோரணி.
நீங்க தான் நான் ஒண்ணு சொல்லின்னு இருக்கீங்க.
நானும் பெண்தானே, எனக்கும் அந்த கோபம் இருக்கதானே செய்யும்.
என்ன, ஆம்பளை பக்கத்துல ஆம்பளை உட்காந்து அசிங்கமா இருக்காது, கேவலமா இருக்கும்.
கரெக்ட். என்ன மாதிரியான மீம்னா அது? எனக்கு புரியல. என்னது இது? என்ன போட்டிருக்கா மீன் போட்டவன்?
அதுதான் நீதி வென்றது.
எங்க நீதி வந்துச்சு? எனக்கு புரியல, எங்க நீதி வந்துச்சு?
நேத்து பொள்ளாச்சியில அந்த ரேப் நடந்ததுல 7 வருஷம் கழிச்சு நேத்து தான் அது தீர்ப்பு வந்து ஆயுள் தண்டனை கொடுத்துட்டாங்க.
அதனால நீதி வென்றுச்சு உங்களுக்கு.
ஆமா,
உன்னை மறைக்கிறதுக்கு இன்னொன்னு காமிச்சா எல்லாரும் நம்பிடுவாங்க. என்னடா நீ மத்தவங்கள மாதிரியே பேசுற? இப்போ பொள்ளாச்சி வழக்க வந்து கொண்டு வந்து நிறுத்தினாதான் அடுத்த எலெக்ஷனே உங்களுக்கு கொஞ்சம் சான்ஸ் கிடைக்கும். கரெக்டா? அந்த ஒரு ரீசனுக்காகவும் இப்ப நடந்துச்சு பாத்தீங்களா அண்ணா யூனிவர்சிட்டியோட ஒரு மேட்டர். அந்த சாரு மறைச்சுக்கிட்டு இருக்காங்களே ஒரு சாரு, அது அவருக்கு தான் தெரியும்.
யார் அந்த சாரு?
அந்த சாரை காப்பாத்துறதுக்காகவும் அண்ட் அண்ணா நகர்ல ஒரு சின்ன குழந்தைய ரேப் பண்ணாங்க பாத்தீங்களா, அதெல்லாத்தையும் மறைக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு பூசி மொழுகெல்லாம். இதுல பார்க்க போனோம்னா இந்த பொள்ளாச்சி கேஸுக்கு சிபிஐக்கு மாத்துறது வேற ஒருத்தவங்க. யாருன்னா நீதி வென்றது.
நீதி வென்றது.
நாளையோட அடுத்த வருஷத்துல முடிய போகுது நீதியோட நீதியா. மக்களே, இவ்வளவு நேரம் மூச்சை போட்டு நானே எங்க அண்ணனும் பேசுனது நீங்க மீன் பாக்குறீங்க, ஆனா அதோட அர்த்தம் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அதெல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லணுன்றதுக்காக தான் மூச்சை போட்டு நானும் எங்க அண்ணனும் 3 நாளா உட்காந்து மீமை தேடி உங்களுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க 100 பேரை விட்டு தாண்டவே மாட்டீங்க. 100 பேர்ல 10 பேர் தான் பாக்குறீங்க. அடுத்த முறை வியூஸ் அதிகமா போனா மட்டும்தான் இந்த ஷோவை தொடருவோமா நிறுத்துவோமான்றது சொல்லுவோம். என்னண்ணே?
அப்படி கிடையாது. போயிட்டாலும் கண்டென்ட் பண்ணி ஆகணும், ஆபீஸோட ரூலு.
நீங்க 100 பேர் பாருங்க, 50 பேர் பாருங்க, எங்களோட வேலையை நாங்க செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம்.